வணக்கம் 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 மக்களே, அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வாங்க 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 வாங்க, பேசலாம், நிறைய பேசலாம். உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் கதிர். அன்பை உருத்தாக்கி இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கையில் என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. Hi bro, hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய hi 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 hi. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அண்ணா வணக்கம் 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 வணக்கம். கதிர் வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனிய இரவு வணக்கம், இனிய இரவு வணக்கம். How are you? I am fine. என் பெயர் Lakshmi. Hi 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 hi. Thank you so much. Thank you thank you. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all. வணக்கம், இரவு வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு நம்மளோட இன்டர்வியூ ஐபிசி தமிழ் சேனலில் இன்டர்வியூ வந்திருக்கு. கண்டிப்பாக அதை மறக்காமல் போய் பாருங்கள். லிங்க் நம்ம கம்யூனிட்டி டேப்பில் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. லிங்க் இன்டர்வியூவோட பார்ட் ஒன் ரிலீஸ் ஆகிருக்கு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. Muthupandi hi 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 hi. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank அண்ணா எனக்கு ஒரு கேள்வி. நான் கண்டிப்பாக you are great person Kathir. Thank you thank you. அண்ணா எனக்கு ஒரு கேள்வி. நான் கண்டிப்பாக you are great person Kathir. Thank you thank you. Interview super. நன்றி நன்றி நன்றி. வணக்கம் கதிர் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you so much. Thank you. Interview பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். ஐபிசி தமிழில் நம்மளோட இன்டர்வியூவோட பார்ட் ஒன் ரிலீஸ் ஆகிருக்கு. எங்கள் மாமும் முதல் மனைவி இருந்துட்டாங்க, அவங்கக்கிட்ட பேசுவோம். ஓகே, கண்டிப்பாக பேசலாம். சரவண்ராஜ் கிட்ட பேசுங்க. ஓகே ஓகே. ஹாய் அண்ணா. Hi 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 hi. ஒரு பெரிய வணக்கம். ஹாய். இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா நினைவிடத்திற்கு போய் அவருக்கு கண்மலர் வச்சுட்டு வந்தாச்சு. அண்ணா எங்கள் அப்பா கூட பேசுங்க. Okay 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 okay. வில்வ கோயில் தீபம் ஏற்றி வழிபடுபடும் கோயில் எது என்று கேளுங்க. ஓகே, கண்டிப்பாக கேட்டுப்போம். கண்டிப்பாக. Last year my doctor pass away. Okay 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 okay. Kannada. Okay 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 okay.
Thank you all, thank you, thank you so much, thank you, thank you, thank you. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. நம்ம ஐபிசி தமிழ் சேனலில் இன்டர்வியூ பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். தொடர்ந்து பார்ட் வந்துகிட்டே இருக்கும். இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. இன்னும் வரக்கூடிய பார்ட்டுகளில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாமே அதில் வரப்போகுது. மறக்காமல் போய் பாருங்கள். How are you bro? அதான் ஃபைன். ஹாய் சார், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. Chennai, Chennai. Okay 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 okay. Thank you so much. Chennai மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. Hi sir, சாப்பிட்டா? சாப்பிட்டா. அண்ணா என்ன அக்கா பையனோட பேசுங்க அண்ணா please. Okay okay okay. Sarojini பற்றி என்ன நினைக்கிறீங்க? புரியலையே என்ன சரோ சரோ சரோன்ராஜ். Okay okay. என்ன நான் எதுவும் நினைக்கிறதுல சொல்கிறேன். I love you Anna. Okay okay. நிகழ்ச்சி நன்றாக உள்ளது. நன்றி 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 அண்ணா. ஹெல்ப்பு நீ அண்ணா. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி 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 நன்றி. என் பெயர் வசந்தி சேக்கிழார். புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. Thank you so much. ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முதல் முறையாக அடுத்த கட்டமாக நம்ம ஒரு பெரிய சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்கோம். Thank you so much. Sri okay okay. Video நாற்பத்தி கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஹாய் அண்ணா, ஹாய். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி. Happy new year, happy new year. Thank you so much. நான் ராகுல் இருந்து போனாலும் அதை பற்றி நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? நான் ராகுல் இறந்து போனாலும் அதை பற்றி புரியல, என்ன கேட்குறீங்க? Good night, good night, good night. தேங்க்யூப்பா, thank you. Vallalar ஆத்மாவோட எப்போது பேச போகிறீங்க? கண்டிப்பாக சீக்கிரம் அண்ணா. உங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துருவேன். நன்றி நன்றி நன்றி. அனைத்து பரிகாரங்கள் பற்றி விஜயகாந்த் ஐயாவிடம். Okay okay. இன்றைக்கி ஐபிசி தமிழ் சேனலில் நம்ம இன்டர்வியூ பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. ஐபிசி தமிழ் சேனலில் நம்ம இன்டர்வியூவோட பார்ட் ஒன் வந்திருக்கு. அண்ணா நீங்கள் ஆத்மா. ஓகே ஓகே அண்ணா. சாரி அண்ணா, டுடே கால் பண்ணீங்க, என்னால் எடுக்க முடியல. நீங்கள் நாளைக்கு இருப்பேன், நைட்டு தான் கிளம்புவேன். ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. உங்கள் வீடியோவை எப்பொழுது கொஞ்ச நாளாக பார்த்து கொண்டீர். நன்றி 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 அண்ணா. உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள் மேரேஜ் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை, கண்டிப்பாக சொல்கிறேன் அண்ணா. ப்ளீஸ் உங்கள் ராசிகை அண்ணா ஹாய் யோகலட்சுமின்னு சொல்லுங்கள் அண்ணா please. Hi Yogalakshmi sister. Hi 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 அண்ணா. அப்புறம் ராகுல் தம்பிக்கிட்ட எப்படி பேசுகிறீங்க? அப்புறம் ராகுல் ராகுல் தம்பிக்கிட்ட எப்படி கோஸ்ட் பாக்ஸில் தான் நாளைக்கு எங்கே நான் இருப்பீங்க சொல்லுங்கள், நான் வரேன். கண்டிப்பாக கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, வந்துட்டு ஆஃப்டர் மூணுக்கு மேலே சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க. பார்த்து சார் ராகுல் பற்றி பேசியிருக்கீங்க. பார்த்தேன் சார் ராகுல் கிட்ட. Okay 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 okay. Thank you thank you so much, thank you. பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. உங்களை கண்டிப்பாக பேசலாம் அண்ணா. நீங்கள் எந்த ஊர்? சேலம். வீடியோ எப்போது போடுவீங்க கதிர் சார்? சேலம் போயிட்டு கன்டினியூ பண்ணிப்போம்.
Hi bro, hi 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 hi. அண்ணா உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப மாறியுள்ளேன். நன்றி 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 நன்றி. இந்த ஒரு விஷயம் தேவை. கண்டிப்பாக மாற்றங்கள் உள்ளவரை நம்ம மாறிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம வாழ்க்கையும் சிறக்கும். நன்றி நன்றி நன்றி. இன்றைக்கி விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு கண்மலர் சாத்தியாச்சு. கண்மலர் அங்கே வச்சுட்டு வந்துட்டோம் அவர் கேட்ட மாதிரி. நம்மளுடைய மனப்பாரம் குறைந்தது, அவ்வளோதான். அண்ணா உங்கள் வீடியோ பார்த்து அப்புறம் நான் ரொம்ப மாறியுள்ளேன். ஓகே கதிர் தம்பி இரவு வணக்கம். நன்றி நன்றி கதிர் சார் நன்றி. நாளைக்கு எங்கன்னா இருப்பீங்க? நான் சொல்கிறேன், மெசேஜ் பண்ணு. இன்னும் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு உங்கள் வீட்டில் உங்கள் இப்படி இருக்காங்க? இன்னும் மேரேஜ் ஆகலை. Hi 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 hi. வணக்கம் பிரதர், வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you so much. நம்மளுடைய கேப்டன் ஐயா ஆலயத்தில் கூட வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சித்தர்கள் ஆத்மாக்களுடன் பேசுங்கள். ஓகே ஓகே ஓகே. ராகுல் பற்றி சொல்லுங்கள் ப்ளீஸ். ராகுல் பற்றி நிறைய அந்த இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ராகுலுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம இறைவனை வேண்டிப்போம். ராகுல் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஆத்மா, நல்லா வளரணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஆத்மா. கண்டிப்பாக அது போராடிட்டு தான் இருக்கும், தேடிக்கிட்டு தான் இருக்கும். நான் சேலத்தில் உங்களை எப்போ பார்க்கலாம்? நான் இங்கே சென்னையிலேருந்து வந்தால் பார்க்கலாம். அண்ணா வீடியோ நாகம் புரியலையே. ஐபிசி லிங்க் கொடுங்க. ஐபிசி லிங்க் வந்து நம்மளுடைய சேனல் கம்யூனிட்டி டேப்பில் கொடுத்துருக்கேன். போய் பார்த்தீங்கன்னா அதில் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொடுத்துட்டேன் நம்ம சேனல் லிங்க். ஐபிசி தமிழ்னு பண்ணிங்கனாவே கூகுளில் இந்த யூடியூப்பில் போட்டிங்கனாவே வரும். ஹாய் கதிர் சார், ஹாய். எத்தனை குழந்தைகள் எல்லாம்? நான் இன்னும் மேரேஜ் ஆகலை. I am from thank you thank you thank you. I am from Virudhunagar. அப்பா கிட்ட பேசுங்க சார். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா உங்ககிட்ட எப்படி பேசுறது? கமாண்டில் இல்லாமல். ஓகே ஓகே ஓகே, நான் சொல்கிறேன். நான் உங்கள் உங்களுக்கு வயசு எத்தனை? Thirty three. வில்லக்காய் மற்றும் அருகம்பில் எந்த தெய்வத்திற்கு போடுறது என்று கண்டிப்பாக கேட்பேன். எங்கே எங்கே வந்தால் உங்களை பார்க்கலாம்? கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நாளைக்கு உங்கள் நம்பர் கொடுப்பீங்களா? நான் ஓகே ஓகே ஓகே. தம்பி என் கணவர் இறந்து ஆறு வருடங்கள் ஆகல அவர். Okay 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 okay. அண்ணா உங்கள் கேட்குறீங்க. ராகுல் அண்ணா மில்க் பசங்க புரியலையே என்னன்னு.
அப்படியே லைக் போட்டு பாருங்கள். நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க, அந்த லைவ் பார்த்துட்டு. ஹாய் என்ன, hi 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 hi. Thank you so much, thank you you. Hi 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 hi. அண்ணா, நான் இப்போ கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க. How are you? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள்? ஹாய் ஹாய் ஹாய். ஆத்மாவுடன் பேசும்போது பயம் இல்லையா சகோ? பயம் இருக்கும். நம் பயம் நம்ம வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஆயுதம். ஆறுலையும் சாவும் நூறுலையும் சாவும், எதுக்கு பயப்படணும்? My brother Dinesh death ஆகிட்டாரு, ப்ளீஸ் அண்ணா பேசுங்க. Okay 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 okay. Vijayakanth சார்கிட்ட பேசுங்க bro. Okay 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 okay. அண்ணா உங்ககிட்ட பேசுகிறேன், என் அக்கா பையன்கிட்ட. Okay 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 okay. மாத கடைசியில் கந்தவர் மந்திரம் சொன்னால் எப்படி பலன் என்று கேள்வி. ஓகே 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 ஓகே, கண்டிப்பாக. எண்பது ஏஜ் நிலைமையில் இது அவர்கள் நிலைமை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கோரமாக இருக்கும். அந்த பாக்ஸ் காட்டவே மாட்டேன். கோஸ்ட் பாக்ஸ் டூருன்னு ஏன் போட்டேன், நீங்கள் அதை பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பண்ணிட்டோம்? அதெல்லாம் காட்டிட்டேன் நான். ஒரு டைம் இல்லை, நிறைய டைம் போட்டேன். உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணா. ஓகே ஓகே ஓகே, நல்லதே நடக்கும். ஓகே ஓகே. நான் உங்களுக்கு தான் பிரதர் நன்றி சொல்லணும். இன்றைய நாள் மிகவும் ஞானமாக இருந்தது. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much.